மங்கலான மாலை. சூரியன் மெல்ல மலைகளுக்குள் மறைகிறான். ஒரு குகைக்குள் தீப ஒளியில் அமர்ந்திருக்கிறார் சாணக்கியர். அவரின் கண்களில் கோபமில்லை, அவமானமில்லை. ஆனால் உலகத்தை ஆளும் அறிவின் தீ மட்டும் எரிகிறது. அவர் மெதுவாக பேச ஆரம்பிக்கிறார். உன் பலம் உன் உடலில் இல்லை, உன் மதிப்பு உன் பதவியில் இல்லை. உன் மதிப்பு உயர வேண்டுமெனில் நீ ராஜதந்திரம் கற்றே ஆக வேண்டும். ரகசியம் 1. உன் மதிப்பை நீயே தீர்மானிக்கிறாய். சாணக்கியர் சொல்கிறார், உன்னை நீ குறைத்து நினைத்தால் உலகம் உன்னை அதைவிட குறைவாக நினைக்கும். அரசர்களின் சபையில் அமைதியாக நிற்பவன் கூட தன்னம்பிக்கையுடன் நின்றால் அவன் ராஜாவாக மதிக்கப்படுவான். பாடம்: உன்னை நீ தாழ்த்திக் கொள்ளாதே. ரகசியம் 2. அதிகம் பேசாதவன் ஆபத்தானவன். ஒரு முறை ஒரு அரசன் கேட்டான், மௌனம் ஏன் அவ்வளவு சக்தி? சாணக்கியர் சிரித்தார். பேசுபவன் வெளிப்படுவான், மௌனமானவன் புரியாத புதிர். பாடம்: அனைத்தையும் சொல்லாதே, மௌனம் ஈக்குவல்ஸ் அதிகாரம். ரகசியம் 3. எல்லோரிடமும் ஒரே முகம் காட்டாதே. சாணக்கியர் கூறினார், நண்பனுக்கும் பகைவருக்கும் ஒரே முகம் காட்டுபவன் முதலில் வீழ்வான். பாடம்: உன் உண்மை முகம் எல்லோருக்கும் தெரிய வேண்டியதில்லை. ரகசியம் 4. உன் பலவீனம் உன் ரகசியமாக இருக்கட்டும். அரசர்கள் வீழ்ந்தது படைகளால் அல்ல, அவர்களின் பலவீனங்கள் வெளியானதால். பாடம்: உன் கண்ணீர், பயம், சந்தேகம் யாருக்கும் தெரியக்கூடாது. ரகசியம் 5. அவசர முடிவு ஈக்குவல்ஸ் அழிவு. சாணக்கியர் சொன்னார், கோபத்தில் எடுத்த முடிவு எதிரியின் வெற்றி. பாடம்: பொறுமை ஈக்குவல்ஸ் ராஜதந்திரத்தின் முதுகெலும்பு. ரகசியம் 6. உன்னை தேவைப்படுவனாக மாற்று. ஒரு மனிதன் கேட்டான், என் மதிப்பு எப்படி உயரும்? சாணக்கியர், உன்னை இல்லாமல் அவர்களால் இயங்க முடியாத நிலை உருவாக்கு. பாடம்: ரீப்ளேஸ் செய்ய முடியாதவனாக மாறு. ரகசியம் 7. உபகாரம் செய்ததை நினைவூட்டாதே. உபகாரம் சொல்லிக் காட்டினால் அது வியாபாரமாகிவிடும். பாடம்: உதவி செய், ஆனால் அமைதியாக. ரகசியம் 8. எதிரியை அழிக்க வேண்டாம், பயன்படுத்த கற்று. சாணக்கியர் கூறினார், எதிரி கூட ஒரு ஆயுதம்தான், சரியாக பயன்படுத்தினால். பாடம்: எல்லோரையும் பகைவராக்காதே, சிலரை ஆயுதமாக மாற்று. ரகசியம் 9. கூட்டத்தில் தனித்துவமாக இரு. அனைவரும் ஒரே மாதிரி நடந்தால் யாருக்கும் மதிப்பில்லை. பாடம்: உன் சிந்தனை வேறாக இருக்கட்டும்.
ரகசியம் 10. உன் இலக்கை யாருக்கும் சொல்லாதே. இலக்கு தெரிந்தால் தடையும் உருவாகும். பாடம்: வெற்றி வந்த பிறகு பேசு. ரகசியம் 11. எல்லோரையும் நம்பாதே. சாணக்கியர் எச்சரித்தார், அதிக நம்பிக்கை ராஜாக்களையும் வீழ்த்தியிருக்கிறது. பாடம்: நம்பிக்கை அளவோடு. ரகசியம் 12. உன்னை இகழ்வோரிடம் அமைதியாக இரு. சிங்கம் குரைக்கும் நாய்க்கு பதில் சொல்லாது. பாடம்: அமைதி ஈக்குவல்ஸ் உயர்ந்த நிலை. ரகசியம் 13. அறிவை ஆயுதமாக்கு. பலம் குறைந்தவன் கூட அறிவால் அரசனை ஆளலாம். பாடம்: தினமும் கற்றுக்கொள். ரகசியம் 14. சரியான நேரம் வரை காத்திரு. சாணக்கியர் சொன்னார், பழம் பச்சையாக இருந்தால் உதிராது. பாடம்: டைம் is everything. ரகசியம் 15. உன் மதிப்பை காப்பாற்றிக்கொள். கடைசியாக சாணக்கியர் சொன்னார், பணம் போனால் திரும்ப வரும், பதவி போனால் திரும்ப வரும், ஆனால் மதிப்பு போனால் அனைத்தும் போகும். முடிவு: சூரியன் முழுவதும் மறைந்துவிட்டது. ஆனால் சாணக்கியரின் வார்த்தைகள் மனதில் எரிகிறது. உன் மதிப்பை உயர்த்து, உலகம் தானாக உன்னை மதிக்கும்.